நகைக்கடைகளுக்கு அண்மையில் பொன் வெள்ளி நகைகளை முலாமிடும் நடமாடும் வியாபாரிகளை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். இவ்வாறான இடங்களை அவதானித்து அவர்களிடம் காணப்படும் உபகரணங்களையும் கூட நீங்கள் கண்டிருப்பீர்கள். அங்கு மின்சாரத்தை வழங்குவதற்காக மின்கலவடுக்குகளையும் தொடுப்பதற்காக சில கம்பிகளையும் கரைசல் ஒன்றால் நிரப்பப்பட்ட பாத்திரத்தையும் நீங்கள் அவதானிக்கலாம். பொன் தகட்டையும் போட வேண்டிய ஆபரணத்தையும் தொடுக்கும் கம்பியினோடு இணைத்து கரைசல் அடங்கியுள்ள பாத்திரத்தினுள் அமிழ்த்தி மின்கலத்தை இணைத்து சிறிது நேரத்தின் பின்னர் ஆபரணத்தின் மீது பொன் படிவுறுவதை அவதானிக்கலாம். இவ்வாறு கரைசலினோடு மின்னோட்டம் கடத்தப்படும் போது ஏற்படும் மின்பகுப்பு செயற்பாட்டின் விளைவாக ஆபரணத்தின் மீது பொன் முலாமிடப்படும். இவ் அலகில் உங்களுக்கு மின்பகுப்பு செயன்முறை தொடர்பாக அறிந்து கொள்ள முடியும். பதினோராம் தர இரசாயனவியல் பாடத்தில் மின்பகுப்பு பாடத்தினை ஆரம்பிக்கவே நாம் இப்பொழுது தயாராகின்றோம். பாடத்தினை ஆரம்பிப்பதற்கு முன்னர் இப்பாடத்தில் நாம் கற்கப் போவது யாதென பார்ப்போம். மின்பகுப்பின் போது பயன்படுத்தப்படும் நியமங்கள் பற்றி கற்போம். அடுத்து நீர்க்கரைசல்களை மின்பகுத்தல் மற்றும் மின்பகுப்பு செயற்பாட்டின் கைத்தொழில் ரீதியான பிரயோகங்கள் தொடர்பாக கற்போம். அப்படியாயின் நாம் இனி பாடத்தினை ஆரம்பிப்போம். யாதேனும் கரைசல் அல்லது திரவம் ஒன்றில் காணப்படும் நேர் மறை அயன்கள் காரணமாக மின்னோட்டம் கடத்தப்படுமாயின் அக்கரைசல் அல்லது திரவம் மின்பகுப்பொருள் எனப்படும். இதற்கான உதாரணங்களாக சோடியம் குளோரைட்டு நீர்க்கரைசல், செப்பு சல்பேட்டு நீர்க்கரைசல் போன்ற அயன் சேர்வைகளின் நீர்க்கரைசல், ஐதரோகுளோரிக் அமில நீர்க்கரைசல், சல்பூரிக் அமில நீர்க்கரைசல் போன்ற அமிலக்கரைசல்கள், சோடியம் ஹைட்ரோக்சைடு நீர்க்கரைசல், பொட்டாசியம் ஹைட்ரோக்சைடு நீர்க்கரைசல் போன்ற காரக்கரைசல்களையும் குறிப்பிட முடியும். அதேபோன்று உருகிய சோடியம் குளோரைட்டு போன்ற அயன் சேர்வைகளின் உருகிய திரவங்களும் மின்னை கடத்தும் வல்லமை கொண்டன. யாதேனும் ஒரு கரைசல் அல்லது திரவத்தினூடாக மின்னை கடத்த முடியாவிடின் அக்கரைசல் அல்லது திரவம் மின்பகா பொருள் எனப்படும். இதற்கு உதாரணமாக தூய நீர், பெட்ரோல், மண்ணெண்ணெய், பரபின், ஹெக்சேன் போன்ற பொருட்களை குறிப்பிட முடியும்.
திரையில் மின்பகுப்பின் மூலம் மின்னை கடத்துவதற்காக அமைக்கப்பட்ட ஒழுங்கமைப்பு மின்பகுப்பு கலம் என அழைக்கப்படும். இவ்வமைப்பை கார்பன் அல்லது பிளாட்டினம் மின்வாய், மின்பகுபொருள், மின்கலம், அம்பியர் மானி, தொடுக்கும் கம்பிகள் என்பவற்றை பயன்படுத்தி ஒழுங்கமைக்க முடியும். மின்பகுப்பின் போது புற மின்வழங்கியின் நேர்முடிவிடத்துடன் தொடுக்கப்பட்டுள்ள மின்வாய் நேர்மின்வாய் ஆகும். மறைமுடிவிடத்துடன் தொடுக்கப்பட்டுள்ள மின்வாய் மறைமின்வாய் எனப்படும். கரைசல் அல்லது திரவத்தில் காணப்படும் நேரயன்கள் மறைமின்வாயை நோக்கியும் மறை அயன்கள் நேர்மின்வாயை நோக்கியும் பயணிக்கும். மறை மின்வாய் அருகே தாழ்த்தல் தாக்கம் நடைபெறுவதால் அது கதோட்டு ஆகும். கலவையினுள் பல வகையான நேரயன்கள் காணப்படுவதனால் பொதுவாக தாக்கத் தொடரில் கீழே காணப்படும் கட்டையன்களே அதிகளவில் தாழ்த்தல் அடையும். உதாரணமாக சோடியம் அயன் மற்றும் ஐதரசன் அயன் அடங்கியுள்ள கரைசலில் தாக்கத் தொடரில் சோடியம் அயனிற்கு கீழே ஐதரசன் அயன் காணப்படுமாயின் ஐதரசன் அயன் முதலில் இலத்திரன்களை பெற்று தாழ்த்தல் அடையும். அதேபோன்று கரைசலில் உள்ள ஐதரசன் அயன் மற்றும் செப்பு அயன்கள் தாக்கத் தொடரில் ஐதரசனிற்கு கீழே செம்பு காணப்படுவதனால் செம்பு முதலில் இலத்திரன்களை பெற்று தாழ்த்தல் அடையும்.
நேர்மின்வாய்க்கருகில் மறை அயன்கள் இலத்திரன்களை விடுவித்து ஒட்சியேற்றம் அடையும். உதாரணமாக குளோரைடு அயன் இலத்திரன்களை இழந்து குளோரின் அணுவாக மாற்றமடைவதை குறிப்பிட முடியும். இங்கே நேர்மின்வாய் அருகில் ஒட்சியேற்றம் நடைபெறுவதனால் அம்மின்வாயை அனோட்டு என அழைக்கலாம். மின்பகுப்பின் போது அனோட்டாக பிளாட்டினம் தவிர்ந்த உலோகம் ஒன்று பயன்படுத்தப்பட்டால் மறை அயன்கள் ஒட்சியேற்றமடைவதற்கு பதிலாக உலோக அயன் இலத்திரனை இழந்து ஒட்சியேற்றமடையும். திரையில் காட்டப்பட்டுள்ளவாறு கார்பன் மின்வாய்கள் இரண்டை பயன்படுத்தி அமைக்கப்பட்ட ஒழுங்கமைப்பிற்கு சோடியம் குளோரைட்டு நீர்க்கரைசலை இட்டு மின்பகுப்பினை மேற்கொள்ளும் போது மின்வாயின் அருகில் வாயு குமிழிகள் வெளியேறுவதனை அவதானிக்கலாம். இங்கு மின்பகுபொருளில் சோடியம் குளோரைடு நீர்க்கரைசலில் காணப்படும் சோடியம் அயன், குளோரைடு அயன் மற்றும் நீர் மூலக்கூறுகள்
அயனாக்கம் அடைந்தமையினால்
உருவாகிய ஐதரசன் அயன், ஐதராக்சைடு அயன்கள் சிறிதளவும் காணப்படும். மின்பகுப்பு கலத்தினுள் மறை மின்வாயை நோக்கி கரைசலில் காணப்படும் சோடியம் அயனும் ஐதரசன் அயனும் பயணிக்கின்றன.
தாக்கத் தொடரில்
சோடியத்திலும் பார்க்க ஐதரசன் கீழ்மட்டத்தில் காணப்படுவதனால் கதோட்டிற்கு அண்மையில் ஐதரசன் அயன் தாழ்த்தலடைந்து ஐதரசன் வாயுவாக மாற்றமடைகின்றது. இதனால் மறை மின்வாயருகில் வெளியேறும் வாயு குமிழிகள் ஐதரசன் வாயுவாகும். நேர்மின்வாயை நோக்கி கரைசலில் உள்ள குளோரைடு அயன் மற்றும் ஐதராக்சைடு அயன்கள் கவரப்படுகின்றன.
அவற்றுள் குளோரைடு அயன்கள் ஒட்சியேற்றமடைய அதிக வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதனால் அனோட்டு மின்வாய்க்கு அருகில் ஒட்சியேற்றம் நிகழ்ந்து குளோரைடு அயன்கள் குளோரினாக மாற்றமடையும். இங்கு வெளியேறிய வாயு குளோரின் ஆகும். கதோட்டு தாக்கம் மற்றும் அனோட்டு தாக்கம் என்பனவற்றை சேர்த்து தாக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். கரைசலில் உள்ள ஐதரசன் மற்றும் குளோரைடு அயன்கள் வாயுவாக வெளியேறுவதனால் கரைசலில் சோடியம் அயன்கள், ஐதராக்சைடு அயன்கள் எஞ்சும். இதனால் இத்தாக்கம் கைத்தொழில் ரீதியாக சோடியம் ஐதராக்சைடு தயாரிப்பதற்கும் பயன்படுத்தப்பட முடியும். திரையில் காட்டப்பட்டுள்ளவாறு கார்பன் மின்வாய், இரண்டு மின்கலங்கள் என்பவற்றை பயன்படுத்தி ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பிற்கு செப்பு சல்பேட்டு நீர்க்கரைசலை இட்டு மின்பகுப்பை மேற்கொள்ளும் போது சில மாற்றங்களை அவதானிக்க முடியும். அனோட்டிற்கு அண்மையில் வாயு குமிழிகள் வெளியேறுவதை அவதானிக்க முடியும். கதோட்டில் கபில நிற பதார்த்தம் படிவதையும் அவதானிக்கலாம். அத்துடன் நீர்க்கரைசலின் நீல நிறம் படிப்படியாக குறைவடைவதையும் அவதானிக்கலாம். இங்கு மின்பகுபொருள் அல்லது செப்பு சல்பேட்டு நீர்க்கரைசலினுள் செப்பு அயனானது சல்பேட்டு அயன்களின் நீர் மூலக்கூறுகளிலிருந்து கூட்டப்பிரிகையடைந்து ஐதரசன் அயன் மற்றும் ஐதராக்சில் அயனாக காணப்படும். இங்கே கதோட்டை நோக்கி கரைசலில் காணப்படும் செப்பு அயன் மற்றும் ஐதரசன் அயன் என்பன பயணம் செய்யும். தாக்கத் தொடரில் ஐதரசனிலும் பார்க்க கீழே செம்பு காணப்படுவதனால் கதோட்டிற்கு அருகில் செம்பு தாழ்த்தலடைந்து செம்பு அணுவாக மாற்றமடைந்து கதோட்டில் படிவடையும். செப்பு அயன் படிப்படியாக கரைசலில் குறைவடைவதனால் கரைசலின் நீல நிறம் குறைவடையும். அனோட்டை நோக்கி பயணம் செய்யும் சல்பைடு அயன், ஐதராக்சில் அயன் என்பவற்றில் ஐதராக்சில் அயன் ஒட்சியேற்றமடைவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதனால் அனோட்டிற்கு அருகில் ஐதராக்சில் அயன் ஒட்சியேற்றமடைந்து ஒட்சிசன் வாயு உருவாகி நேர்மின்வாய் அருகே ஒட்சிசன் வாயு வெளியேறும். அடுத்ததாக நாம் அமிலம் துமிக்கப்பட்ட நீரினை மின்பகுப்போம். இதற்கு அவசியமான அமிலம் துமிக்கப்பட்ட நீர், ஐதான சல்பூரிக் அமிலம் போன்ற சில ஐதான அமிலத்துளிகள் சிலவற்றை நீரினுள் இடுவதன் மூலம் ஆக்கப்படுகின்றது. பிளாஸ்டிக் கிண்ணத்தை எடுத்து காட்டப்பட்டவாறு கார்பன் கோல் இரண்டை பொருத்தி கொள்ளுங்கள். பின்னர் அதனூடாக நீர் கசியாதவாறு சூடாக்கப்பட்ட மெழுகையிட்டு அடையுங்கள். அக்கிண்ணத்தினுள் அமிலம் துமிக்கப்பட்ட நீரை எடுங்கள். முற்றாக அமிலம் துமிக்கப்பட்ட நீரினால் நிரப்பப்பட்ட சோதனை குழாயினால் கார்பன் கோல்கள் மீது தலைகீழாக கவிழ்த்துங்கள்.
இப்பொழுது மின்வாய்கள் இரண்டிற்கும் மின் இணைப்பை வழங்குங்கள். சிறிது நேரத்தின் பின்னர் சோதனை குழாயினுள் வாயு சேர்வதை அவதானிக்க முடியும். அதே போன்று கதோட்டில் அடங்கியுள்ள சோதனை குழாயில் சேரும் வாயுவின் அளவு அனோட்டில் அடங்கியுள்ள சோதனை குழாயில் சேரும் வாயுவின் அளவிலும் அதிகமாக காணப்படுவதையும் அவதானிக்கலாம்.
இங்கே மின்பகுப்பிற்காக பயன்படுத்தப்பட்ட அமிலம் துமிக்கப்பட்ட நீரினுள் சல்பூரிக் அமிலம் பிரிகையடைந்து கிடைக்கும் ஐதரசன் அயன், சல்பைட்டு அயன்கள் என்பனவும் மற்றும் நீர் பிரிகையடைந்து கிடைக்கப்பெறும் விளைவில் ஐதரசன் அயன்களும் ஐதராக்சில் அயன்களும் காணப்படும். இங்கே கதோட்டை நோக்கி பயணம் செய்யும் ஐதரசன் அயன் இலத்திரன்களை பெற்று தாழ்த்தலடையும். இதனால் கதோட்டிற்கு அண்மையில் ஐதரசன் வாயு குமிழிகள் வெளியேறுவதை அவதானிக்கலாம். அனோட்டை நோக்கி சல்பைட் அயன் மற்றும் ஐதராக்சில் அயன்கள் பயணிக்கும். ஒட்சியேற்றம் அடைவதற்கான வாய்ப்பையும் ஐதராக்சில் அயன் ஒட்சிசன் வாயுவாக ஒட்சியேற்றம் அடையும். இதனால் அனோட்டிற்கு அண்மையில் ஒட்சிசன் வாயு வெளியேறும். இதன்படி நீரின் மின்பகுப்பின் போதான தேறிய மின்பகுப்பு தாக்கம் இவ்வாறு அமையும்.
தாதுக்களிலிருந்து உலோகங்களை பிரித்தெடுப்பதற்காக மின்பகுப்பு பயன்படுத்தப்படுகின்றது. உதாரணமாக உருகிய சோடியம் குளோரைட்டை மின்பகுப்பு செய்வதன் மூலம் சோடியம் உலோகம் பிரித்தெடுக்கப்படுகின்றது. போக்சைட்டிலிருந்து அலுமினியம் உலோகத்தை பிரித்தெடுக்க முடியும். இவற்றை விட உலோகத்தை சுத்திகரிக்க மின்பகுப்பு பயன்படுத்தப்படுகின்றது. உதாரணமாக செம்பு அடங்கியுள்ள தாதுக்களிலிருந்து செப்பை பிரித்தெடுக்கும் போது முதலில் கிடைக்கும் செம்பிலும் மாசுக்கள் அடங்கியிருக்கும். மின்பகுப்பின் மூலம் இது சுத்திகரிக்கப்படும். இதே போன்று மின்முலாமிடல் மற்றும் கைத்தொழில் ரீதியான இரசாயன பதார்த்தங்களை உற்பத்தி செய்தல் போன்றவற்றிற்கும் மின்பகுப்பை பயன்படுத்த முடியும். உருகிய சோடியம் குளோரைட்டை மின்பகுப்பதன் மூலம்
சோடியம் பிரித்தெடுக்கப்படுகின்றது. இங்கு கரைசலில் காணப்படும் மறை அயனான குளோரைடு அயனானது அனோட்டிற்கு அருகில் சென்று இலத்திரனை விடுவித்து குளோரின் வாயுவாக மாற்றமடையும். இதனால் அனோட்டிற்கு அண்மையில் வாயு குமிழிகள் வெளியேறுவதை அவதானிக்கலாம். கதோட்டை நோக்கி வரும் கரைசலிலுள்ள நேர் அயனான சோடியம் அயனானது அங்கே இலத்திரன்களை பெற்று சோடியம் அணுவாக தாழ்த்தப்பட்டு கதோட்டிற்கு அருகில் படிவடையும்.
இங்கே அனோட்டின் தாக்கம் மற்றும் கதோட்டின் தாக்கம் என்பனவற்றை பொருத்தமான முறையில் சேர்ப்பதன் மூலம் தாக்கம் பெறப்படும்.
கைத்தொழில் ரீதியாக பாரியளவில் சோடியம் உற்பத்தி செய்ய இம்முறை பரவலாக பயன்படுத்தப்படுகின்றது. டவுனின் கலம் என அழைக்கப்படும் விசேட மின்பகுப்பு கலம் இதற்காக பயன்படுத்தப்படும். மூலப்பொருளாக சோடியம் குளோரைடு அறுபது வீதமும் கால்சியம் குளோரைடு நாற்பது வீதமும் சேர்க்கப்பட்ட கலவை இங்கு பயன்படுத்தப்படுகின்றது. இதனால் சோடியம் குளோரைட்டின் உருகுநிலை எண்ணூற்றி நாற்பது பாகை செல்சியஸில் இருந்து அறுநூறு பாகை செல்சியஸாக குறைவடையும். டவுனின் கலம் கார்பன் அனோட்டு, உருளை வடிவான உருக்கு கதோட்டு ஆகியவற்றை கொண்டிருக்கும். அனோட்டும் கதோட்டும் உருக்கு கம்பி வலையால் பிரிக்கப்பட்டிருக்கும். மின்பகுப்பின் போது உருவாகும் சோடியம் மற்றும் குளோரின் வாயு என்பன மீண்டும் தாக்கமடையாதிருக்க இவ்வலை உதவும். இங்கு உற்பத்தி செய்யப்படும் சோடியம் மற்றும் குளோரின் வாயு என்பன வெவ்வேறாக சேகரிக்கப்படும். இவ்வாறு உற்பத்தி செய்யப்படும் சோடியம் மஞ்சள் நிற ஒளியை பெற்றுத்தரும் சோடியம் வாயு மின்குமிழில் பயன்படுத்தப்படும். ஆய்வுகூடங்களில் பரிசோதனை நடவடிக்கைகளுக்காகவும் கரிச்சக்தியை உற்பத்தி செய்யும் அணு உலைகளில் குளிரூட்டியாகவும் திரவ சோடியம் பயன்படுத்தப்படுகின்றது. இச்செயன்முறையின் போது இன்னொரு விளைவாக பெறப்படும் குளோரின் வாயுவானது குடிநீரை சுத்திகரிப்பதற்கும் கடதாசிக்கூழ் துணிகளை வெளிட்டுவதற்கும் மட்டுமன்றி ஹைட்ரோகுளோரிக் அமிலம் உற்பத்திக்காக மற்றும் பிவிசி போன்ற பிளாஸ்டிக் வகைகளை உற்பத்தி செய்வதற்கும் பயன்படுத்தப்படுகின்றது.
மின்பகுப்பை பயன்படுத்தி ஜாதாயினுமொரு மேற்பரப்பின் மீது மெல்லிய உலோகப்படியை பூசுதல் மின்முலாமிடல் எனப்படும். பொன் அல்லது வெள்ளி வர்ணத்தில் மின்னும் பூச்சாடிகள், கலசங்கள், விசைப்பலகைகள் போன்ற பல்வேறு உபகரணங்களில் உலோக வர்ண பிரகாசத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக அவற்றின் மேற்பரப்பின் மீது பல்வேறு வகையான உலோகங்களினால் முலாமிடப்படுகின்றது. மின்முலாமிடலுக்காக உலோக அரிப்பிற்குள்ளாகாமை, உலோகத்தின் உள்ளங்கவர் தன்மை, இரசாயன தாக்கங்களுக்கு உட்படாமை, பளபளப்பு போன்ற இயல்புகளை உடைய தாக்குதிறன் குறைந்த வெள்ளீயம், செம்பு, வெள்ளி, குரோமியம் போன்ற உலோகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்ததாக நாம் மின்முலாமிடலின் போது பின்வரும் விடயங்களை தெரிந்திருத்தல் அவசியமாகும். மின்முலாமிடலின் போது கதோட்டாக முலாமிடப்பட வேண்டிய பொருள் பயன்படுத்த வேண்டும். அனோட்டாக முலாமிட பயன்படும் உலோகத்திலான தட்டு பயன்படுத்தப்படும். அத்துடன் மின்பகு பொருளாக முலாமிடுவதற்கு பயன்படும் உலோகத்தின் உப்பு கரைசல் பயன்படுத்தப்படும். மின்பகு பொருளின் செறிவு குறைவாக காணப்படின் தாக்கமடையும் வீதமும் குறைவதனால் சிறந்த தரத்தில் மின்முலாமிடலை மேற்கொள்ளலாம்.
இப்பொழுது நாம் இரும்பு கரண்டியொன்றின் மீது செப்பு முலாமிடுவோம். இதற்காக திரையில் தோன்றும் விதமான அமைப்பினை ஒழுங்கமைத்துக் கொள்க. இங்கே கதோட்டாக செப்பு முலாமிடப்பட வேண்டிய இரும்பு கரண்டியையும் அனோட்டாக செப்பு தகட்டையும் பயன்படுத்துங்கள். அதே போன்று மின்பகு பொருளாக செப்பு சல்பேட் கரைசலை பயன்படுத்துங்கள். ஒழுங்கமைப்பினை மேற்கொண்ட பின்னர் மின்முலாமிடல் ஆரம்பித்து சிறிது நேரத்தின் பின்னர் இரும்பு கரண்டியின் மீது செம்பு படிவதனை அவதானிக்க முடியும். கரைசலில் உள்ள செம்பு மற்றும் நீர் அயனாக்கம் அடைவதனால் பெறப்படும் ஐதரசன் அயன்களுக்கிடையில் தாக்க வீதம் குறைந்த செப்பு அயன் கதோட்டிற்கு அருகில் தாழ்த்தலடைந்து செம்பு அணுவாக மாற்றமடையும். இச்செம்பு அணுவானது இரும்பு கரண்டியில் படிப்படியாக படிவடையும். கரைசலில் காணப்படும் சல்பேட்டு அயன் மற்றும் ஐதராக்சில் அயன்களில் ஒட்சியேற்றம் அடைவதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக உள்ள அயன் ஐதராக்சில் அயனாகும். ஆனால் இங்கு உலோக அணு ஒட்சியேற்றம் அடைவது மிகச் சுலபமாகும் என்பதால் செப்பு தகட்டில் காணப்படும் செப்பு அணுக்கள் செப்பு அயனாக மாற்றமடைந்து கரைசலில் சேரும். இதனால் அனோட்டாக பயன்படுத்தப்பட்ட செப்பு தகடு படிப்படியாக கரைவதனை நீங்கள் அவதானிக்கலாம். மின்பகுப்பு பாடத்தினை முடிப்பதற்கு முன்னர் நாம் இவ்வலகில் என்ன கற்றுக்கொண்டோம் என பார்ப்போம். முதலில் நாம் மின்பகுப்பில் காணப்படும் நியமங்கள் பற்றி கலந்துரையாடினோம். பின்னர் நீர்க்கரைசல்களின் மின்பகுப்பு தொடர்பாகவும் இறுதியாக மின்பகுப்பின் கைத்தொழில் பயன்பாடுகள் தொடர்பாகவும் கற்றுக்கொண்டோம். அப்படியாயின் இதே போன்று பிறிதொரு அலகில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும்.